வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் எத்தனை simcard ஆக்டிவேட்டில் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதை எப்படி யூஸ் பண்ணணும், உங்கள் பேரில் எத்தனை simcard ஆக்டிவேட்டில் இருக்குது, சப்போஸ் அந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா அதை எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த ஆப்பில் நான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஆப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் அதோட ஆப்போட லோகோ. நீங்கள் ஓப்பன் பண்ணி நார்மலாக ஆப்பில் நம்ம எப்படி லாகின் பண்ணிட்டு வருவோமோ அதேமாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை வச்சு லாகின் பண்ணி உள்ளே வந்துருங்க. ஓடிபி வரும், அது ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆகிடும். அதை போட்டுட்டு நீங்கள் உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்தீங்கன்னா சில ஆப்ஷன்ஸ்லாம் காமிக்கும். இருங்க காட்டுறேன் அது என்னென்ன ஆப்ஷன்ஸுன்ட்டுன்னு. இது மொபைல் நம்ம எதனா தெஃப்ட் ஆயிடுச்சுன்னா கூட இதிலே போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த ஆப் மெதுவாக இப்படி தான் ஓப்பன் ஆகும். கொஞ்சம் ஒரு 2 செகண்ட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் 5 ஆப்ஷன் காமிக்குது. இதில் பாருங்கள், no mobile connection in your நேம்னு காமிக்குது பாருங்கள். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே டிடெக்ட் ஆகிடும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் மொபைல் நம்பர் வச்சு தான் லாகின் பண்ணி வந்திருக்கீங்க. அதனால் உங்கள் மொபைல் நம்பர் அதுவே டிடெக்ட் ஆகிக்கும். டிடெக்ட் ஆனதுக்கப்புறம் உங்கள் நேமில் என்னென்ன இது இருக்கோ அதெல்லாம் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த நம்பர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க முன்னாடியே, இப்போ எந்த நம்பர் யூஸ் பண்ணுறீங்க, அது எல்லாமே காமிக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த நம்பரை யூஸ் பண்ணலை அப்படின்னா அங்கே ஓகே கொடுத்துட்டு நீங்கள் அது ஆப்ஷன் 3 ஆப்ஷன் காமிக்கும். என்னோடய நம்பர் இல்லை, இப்போ இந்த நம்பர் நான் யூஸ் பண்ணலை அப்படின்னு காமிக்கும். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணலை அப்படின்னா அந்த நம்பரை ஓகே கொடுத்துட்டு நீங்கள் ஒரு சப்மிட் பட்டன் மாதிரி இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. நான் ஓகே கொடுக்குறேன். இப்போ நான் ஒரு நம்பர் யூஸ் பண்ணலை ஆல்ரெடி, அதை நான் வாங்கியிருக்கேன். அந்த நம்பர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்தோன்னே அங்கேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். Thank you for registering request on Sanchar Saathi portal, your reference ஐடின்னு ஒன்று வந்திருக்கு. அந்த நம்பர் பிளாக் ஆயிரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வரும். அதேமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் எனக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.